ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அருகே புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையம் பட்டியலினத்தைச் சேர்ந்த பொதுமக்களின் குடியிருப்பு பகுதியில் இருப்பதால் பேருந்துகள் நிற்காமல் செல்வதாக குற்றம் சாட்டி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சரத்குமார். சரத்குமார், தற்பொழுது இந்த பேருந்து நிலையம் என்பது எப்போது கட்டப்பட்டது? மேலும் பட்டியலின மக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னவாக இருக்கிறது? தற்போது அங்கு இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
பிரீதா, ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி பகுதியில கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழே 2001 2022 அந்த திட்டத்தின் அடிப்படையில சுமார் 4,19,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையமானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தை பார்ப்போமானால் பட்டியலினத்தை சார்ந்த குடும்பத்தினர் வசிக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இந்த நிலையில இந்த பேருந்து நிலையமானது அமைக்கப்பட்ட நாள் முதலே, அதாவது ஏற்கனவே திமிரி பகுதியில பார்த்தோம்னா ஆற்காடு ஆரணி செல்லக்கூடிய திமிரி பஜார் சாலையில தான் இது பேருந்து நிலையமாக அப்பகுதி மக்கள் பயன்படுத்திட்டு வந்தாங்க. அந்த இடத்துல கடும் போக்குவரத்து பாதிப்புகள் பல ஆண்டுகளாக நிகழ்ந்ததால மாற்று, அதாவது அது வசதியில் கூடிய இடமாக தான் இந்த புதிய பேருந்து நிலையமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த இடமானது பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் வசிக்கக்கூடிய இடமாக இருக்கும் பட்சத்துல காரணமாகவும், அதே நேரம் ஏற்கனவே பஜார் பகுதியில் அதிகமான வணிகர்கள் இருக்கக்கூடியதால் அவர்களது வியாபாரம் பாதிக்கிறது எனவும் தெரிவித்து வணிகர்கள் மற்றும் இருக்கக்கூடிய மாற்று சமூகத்தினர் அந்த புதிய பேருந்து நிலையத்தை பயன்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்துட்டு வந்தாங்க. இதற்கு கடந்த 2024ஆம் ஆண்டு இந்த பேருந்து நிலையமானது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் இதனை ஒரு 5-6 மாதத்திற்கு அந்த பேருந்து நிலையத்தில் பயணிகள் சென்று ஏறுவதற்கோ பேருந்துகள் சென்று நிற்பதற்கோ இயலாத தன்மை இருந்து வந்தது. இதனைத் தொடர்ந்து மக்கள் அளித்த புகாரின் பேரில் மாவட்ட நிர்வாகத்தினர் நடவடிக்கை எடுத்தாங்க. அதாவது பஜார் பகுதியில் நின்று சென்ற அனைத்து பேருந்துகளும் புதிய பேருந்துல இன்று பயணிகளை ஏற்றி செல்ல வேண்டும் என நடவடிக்கை எடுத்தாங்க. இந்த நிலையில தற்போது பார்ப்போமானால் மீண்டும் பழைய பஜார் பேருந்து நிலையத்திலேயே பேருந்துகள் நின்று செல்லும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் குறித்து திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன் மற்றும் அமைச்சர் ஆர் காந்தி, மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மக்கள் புகார் தெரிவித்த போதிலும் இம்முறை தேர்தல் நெருங்கி வரும் காலம் என்பதால் வாக்கு வங்கியை பெறுவதற்காக உயர் சாதி வாக்கு வங்கி காரணமாக அவர்கள் அனைவரும் மௌனமாக இருப்பதாகவும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் பட்டியலினத்து மக்களுக்கு எதிராக செயலில் தற்போது ஈடுபட்டு வருவதாக தெரிகிறது. இதனை கண்டிக்கும் வகையில தான் தற்போது திமிரி ஆரணி செல்லும் சாலை, அதாவது அந்த பேருந்து நிலைய அருகாமையிலே பட்டியலின சார்ந்த மக்கள் தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த போராட்டம் சுமார் 3 மணி நேரத்துக்கு மேலாகவே நடைபெற்று வருகிறது.
சம்பவ இடத்துல வட்டாட்சியர் மற்றும் ஆய்வாளர் காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போதிலும் அப்பகுதி மக்கள் சமரசம் அடையாமல் தொடர்ச்சியாக மறியல் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இந்த பட்டியலின மக்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை, அரசு கொண்டு வந்த பேருந்து நிலையத்தை அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்தும் வகையில் இதே இடத்தில் செயல்படுத்த வேண்டும் என்பது அவர்களுக்கு கோரிக்கையாக இருக்கிறது. பட்டியல் சமூகத்து மக்களை வந்து குற்றவாளிகளை போலவோ சமூக விரோதிகளை போலவோ சித்தரிக்க வேண்டாம் என்பதை அவர்களது கோரிக்கையாக முன்வைத்து மாவட்ட நிர்வாகம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இதன் காரணமாக பள்ளி, கல்லூரி மற்றும் பல்வேறு பணிகள் செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் 3 மணி நேரத்துக்கு மேலாக கடும் போக்குவரத்து பாதிப்பு உள்ளாகி இருக்கிறது. பிரீதா.
நன்றி சரத்குமார், தற்போது அங்கு இருக்கக்கூடிய தகவல்களை வழங்கியமைக்கு.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.